உட்காருவியா?
மாமாயை சேர்த்து எடுத்துக்கோங்க.
மாமாவை எடுப்பியா?
கொஞ்சம் தள்ளி.
நான் சிவாய நம, நம சிவாய நம. என்னை பார்க்குறப்ப இன்றைக்கி சொல்லுவோம் நம்ம எல்லாத்தையும், செய்வனைக்கெல்லாம் பயப்படாதீங்க, செய்யாதீங்க, வைக்காதீங்க. அதுவே உருவம் இல்லாதது உங்களை தொல்லைப்படுத்துது அப்படின்னா அதுக்கிட்ட பேசலாம், கேட்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி பிள்ளைகளை வளர்க்குறது, ஆண் பிள்ளை பெண் பிள்ளை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இவ்வளோ தூரம் வளர்த்து கொண்டு வந்து அதுக்கு அழகு பார்க்குற நேரத்தில் வந்து யாராவது செய்வனை வச்சுட்டாங்க, கட்டு கட்டி வச்சுட்டாங்கன்னா அந்த தாய் வந்து எவ்வளோ அழுவாங்க, செய்வாங்க. அப்போ இந்த கோயிலை சொல்கிறோம், இந்த பத்ரகாளி கோயிலில் அம்பாள் நம்பி வா, ஒரு எலுமிச்சம்பழம் வெட்டுவா, எவ்வளோ பெரிய செய்வனை இருந்தாலும் எவ்வளோ பெரிய கட்டுனாலும் என்ன 21 நாளில் உடச்சி கொடுப்பா, அம்பாள் உங்க கூட இருப்பாயா, நடந்த பிறகு சாமி செய்கிறேன்னு சொல்லுவோம். நம்ம சொல்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அம்பிகை வச்சுட்டேன். இன்றைக்கி ரொம்ப பேர் வராங்க, கேட்க வராங்க, செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வருத்தம், அந்த பையனை வளர்த்து செஞ்சு உருவாக்கி வச்சு ஒரு செய்வனை பாதிச்சிருச்சுன்னா அந்த தாய் வந்து எப்படி வருத்தப்படுவாங்க, செய்வாங்க. அப்படி அரசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் பார்த்துக்கிறோம், இந்த வாரம் கேட்டுக்கிறோம். ஐயா சொல்லுங்கய்யா, நம்ம அம்பாள்கிட்ட சொன்னோம்.
ஆமாங்கய்யா.
என்ன சொல்கிறோம்? ஐயா தம்பி அரசனாக வளங்க, இஷ்டமாக இருந்தாலும் மாறிக்கிறோம், நீங்கள் கூட்டு போங்க, நான் சொல்கிற மாதிரி பஞ்சவர் தாயத்து போடுங்க, 27 நாள் கழிச்சு கழட்டிடுங்கன்னு சொன்னோம்.
ஐயோ.
யார் செஞ்சாங்கன்னா கண்ணில் காட்டுன்னு சொன்னோம்.
ஆமாங்கய்யா, சொன்னீங்க.
நீங்கள் தண்டிக்கக்கூடாது, அழிக்கக்கூடாது, நம்மளை காப்பாற்றிக்கிட்டா போதும். அவங்களுக்கு சாமி காப்பாற்றும், அவங்களுக்கு சாமி என்ன தண்டமோ கொடுக்கும். நம்ம போய் தண்டிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டைம் வேஸ்ட் ஆயிரும், அது தானே இதுவாகிடும்ல.
ஆமாங்க.
அப்போ எதிரிக்கு எப்படி தண்டனை கொடுக்கணும், அவன் முன்னாடி நல்லா இருக்குன்னு சொன்னோம்.
நல்லா இருக்கணும்னு சொன்னோம்.
அதே மாதிரி எதிரி கண்ணில் தெரிஞ்சுதாயா?
ஆமாங்கய்யா, தன்னந்தனியாக தெரிஞ்சுங்க.
எடுத்துக்க அவங்கள.
7000 பேருக்கு மத்தியில் அவங்க 2 பேரும் மட்டும் தன்னந்தனியாக அப்படியே அந்த தச்சுருவமாக அந்த காளி கொண்டு வந்து நிப்பாட்டினான். முதல் வெள்ளிக்கிழமை சாமியை பார்த்துருக்கோம், ரெண்டாவது வெள்ளிக்கிழமை விளக்கு போட்டிருக்கோம், மூணாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கரெக்டாக அவங்க 2 பேருமே கண்ணுக்கு நேராக தெரிஞ்சாங்க. நாங்களே ஆச்சரியப்பட்டு போயிட்டோம். சாமி சொன்னது, அந்த பத்திரகாளியம்மன் வந்து சொன்னது சத்தியமான உண்மைன்னு நாங்கள் அங்கன தான் தெரிஞ்சுக்கிட்டோம், புரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் சாமிகிட்ட ஓடி நாடி ஓடி ஆகிறோம். என் பிள்ளைக்கு வச்சிருக்க
நம்ம பிள்ளைகளைங்கய்யா நல்லா கேட்டுங்க, இதுக்கு நாங்கள் காரணம், அம்பாள் காரணம் கிடையாது. ஒவ்வொரு கோயிலாக பரிகாரம் பண்ணுறீங்க, ஒரு 10 பேர் வச்சு பண்ணுறீங்க, ஜோசிகாரை வச்சு பண்ணுறீங்கன்னா தாய் தந்தை செய்கிற பரிகாரம் அந்த பிள்ளைகளுக்கு உண்மையான பரிகாரம். ஒரு 10 பூசாரி வச்சு பண்ணுறீங்க, அருள்வாக்கு சொல்கிறவங்க வச்சு பண்ணுறீங்க, ஒரு போய் கெடா வெட்டி பண்ணுறோம், அதெல்லாம் பரிகாரத்தில் இருக்காது. ஒரு தாய் தந்தை பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கணும் அப்படி மனது உருகி பரிகாரம் பண்ணீங்கன்னா பத்ரகாளியே வந்துடுவாள். அவள் பேர்லேயே காளி, காளி கும்பிட்றவங்கள தொல்லைப்படுத்தக்கூடாதான். அவளே காளியா காளி மாதிரி கம்பீரமாக காட்சி கொடுப்பாளாம். அந்த மாதிரி தான் சொல்கிறது. உங்களுக்கு காட்சி கொடுத்தது அம்பிகைதே. என்ன தம்பி, கார்த்திகை ஒன்றாந்தேதி மாலை போடணும், அமாவாசை கார்த்திகை ஒன்றாந்தேதி பேசணும், காளியை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும். உன்னை பற்றி யார் யார் சொல்கிறாங்களோ அவங்கள கூட்டம் சேர்க்கணும். எதிரிக்கு எப்படி தண்டனை கொடுக்கணும், அவங்கள அழிக்கவே கூடாது. அவங்க பிள்ளை கூட்டமாக அவங்க கூட இருக்கணும். இந்த அரசு இருந்தால் நல்லா இருப்பியா, இவங்க இருந்தால் பேசினா நல்லா இருப்பேன்னு சொல்லணும். என்ன தம்பி, இதுதான் பத்ராவுடைய காணி. வேண்டிக்கிறேன். வாங்க.